ஸ்ரீ குருபியோ நமஹ. யோக சாஸ்திரமும் பகவத்கீதையும் நம்மளுக்கு மோட்சத்துக்கு உண்டான வழியை காமிக்கிறதுன்னு சொன்னோம் இல்லையா? இப்போது அந்த யோக சாஸ்திரத்தினால நம்மளுக்கு லௌகிகமான பிரயோஜனங்களும் நிறைய இருக்குது. அப்போ அந்த மாதிரி என்னென்ன பிரயோஜனங்கள் அப்படிங்கிறது ஒரு சிலதை பார்க்கலாம் நம்ம. லகுத்வம், ஆரோக்கியம், அலோலுப்துவம், வர்ணப்பிரசாதம், ஸ்வர சௌஷ்டவம் அப்படிங்கிறது தான் அந்த யோகத்தினால உண்டாகக்கூடிய ஒரு சில பிரயோஜனங்கள். லகுத்வம் அப்படின்னு சொன்னாக்கா பாடி ஃபிட்னஸ், ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னாக்கா நல்ல ஹெல்த்து, அலோலுப்துவம் அப்படின்னு சொன்னாக்கா எந்த ஒரு ஆசைக்கு தேடி அலைஞ்சு எனக்கு இது கிடச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பேராசை இல்லாத நிலைமை. அப்புறம் வர்ணப்பிரசாதம் அப்படின்னு சொன்னாக்கா நல்ல ஒரு மேனி அழகுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. ஸ்வர சௌஷ்டவம் அப்படின்னு சொன்னாக்கா நல்ல இனிமையான குரல். ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு அந்த யோகத்தினால கிடைக்கக்கூடிய பலன் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்கிறது. லகுத்வம், ஆரோக்கியம், அலோலுப்துவம், வர்ணப்பிரசாதம், ஸ்வர சௌஷ்டவம், இது எல்லாமே நம்மளுக்கு யோகத்தினால கிடைக்கிறதுன்னு சொல்கிறா. அந்த யோக சாஸ்திரம் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறார் பதஞ்சலி அப்படின்னு சொன்னாக்கா, அத யோகானுசாசனம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அத அப்படிங்கிறதுக்கு 5 அர்த்தங்கள் உண்டு. இந்த இடத்துல அத அப்படிங்கிறத மங்கள அர்த்தமாக நம்ம எடுத்துக்கலாம். மங்களமாக அதை ஆரம்பிச்சுட்டு யோக அனுசாசனம். அனுசாசனம்னாக்கா நிறைய சாஸ்திரங்கள் எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை அனுசரித்து இப்போ ஒரு யோகத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி யோக அனுசாசனம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கார். சரி, இப்போ இதே மாதிரி ஸ்லோகம் பகவத்கீதையில் இருக்கா அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக இருக்குது. இதோ 4வது அத்தியாயத்தில் முதல் ஸ்லோகமே இது மாதிரி தான். ஏன்னு கேட்டால் இப்போ எந்த ஒரு விஷயத்தை, எந்த ஒரு கிரந்தம் சொல்கிறதுனாலும், எந்த ஒரு புது சாஸ்திரத்தை சொல்கிறதுனாலும் நான் சொல்கிறேன் அப்படின்னு புதுசாக சொல்லக்கூடாது. பகவானே சொன்னாலும் கூட அதுக்கு பிரமாணம் இருக்கணும், எவிடன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பகவான் இந்த 4வது அத்தியாயத்தில் முதல் ஸ்லோகமாக சொல்கிறார். ஸ்ரீ பகவான் வாச்ச இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவானஹமவ்யயம் விவஸ்வான் மனவே பிராஹ மனுரிக்ஷ்வாகவே பிரவீத் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அர்த்தம்னு கேட்டாக்கா, இமம் விவஸ்வதே யோகம், இந்த யோகத்தை வந்து இப்போ நான் புதுசாக உனக்கு சொல்லலை அர்ஜுனா, விவஸ்வானுக்கு முன்னாடியே சொன்ன இந்த சிருஷ்டி பிராரம்பத்தில் விவஸ்வான் அப்படிங்கிறவருக்கு சொன்னேன். இந்த விவஸ்வான் வந்து மனுவுக்கு சொன்னார், மனு வந்து இக்ஷ்வாவுக்கு சொன்னான், இக்ஷ்வாக்கு அப்படியே விகுக்ஷி அந்த மாதிரி சொல்லிட்டு வம்ச பரம்பரை அத்தனை ராஜாக்களுக்கும் சொல்லி அது ராமனுடைய ராஜ்யத்தில் வந்து அதுக்கப்புறமா இப்போது கிருஷ்ணன் இருக்கிறது துவாபர யுகம், அந்த துவாபர யுகத்துக்கும் வந்து கலியுகத்துலேயும் அது நிலச்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக, மனுவுக்கு சொன்னால் மனு ரிக்ஷ்வாக்கவே அப்ரவீத்து. அப்படி பரம்பரையாக வரக்கூடிய இந்த யோகத்தை தான் நான் உனக்கு சொல்லியிருக்கேனே தவிர அர்ஜுனா நான் எதுவும் புதுசாக உனக்கு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சாட்சாத் பகவானே வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்கார். அப்போது அப்படிப்பட்ட ஒரு சாஸ்திரத்தை ஹத யோகானுசாசனம் அப்படின்னு சொல்லி பதஞ்சலி மகரிஷியும் ஆரம்பிச்சிருக்கார். இதனுடைய தொடர்ச்சி என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம்.